ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஓர் ஞாயிற்றுக்கிழமை தெய்வீக ருசியை முழுமையாக உணர்ந்திராத தமிழ்துறை பேராசிரியராக இருந்த ஆன்மா சித்தர் நெறியில் உள்ளவர்களைப் பற்றி தன் உயர் கல்விக்காக ஆராய்ச்சி செய்ய மருவத்தூரை கடந்து செல்லும் தருணம். மேல்மருவத்தூர் மண்ணை முதன் முதலில் பாதம் பதித்த தருணம். ஏன் இந்த ஆராய்ச்சி? இதோ நான் இருக்கிறேன் என ஆதி Parasakthi யே பரம்பொருளாய் bangaru தெய்வமாக அவதரித்துள்ளேன் என அந்த ஆன்மாவை ஆட்கொண்ட தருணம். யார் இந்த ஆன்மா? முதன் முதலில் புற்று மண்டபத்தில் கையில் ஒரு காகிதம் முழுவதும் கோரிக்கைகளுடன் அருள்வாக்கு கேட்பதற்கு அமர்ந்தவரை உனக்கு தேவையானது அத்தனையும் இங்கு கிடைக்கும் என ஆத்மார்த்தமாக உணரச் செய்து, இதோ இருபது வருடமாக மாறாத உன் புறநோய்க்கான மருந்தையும் அருளுகின்றேன், போய் வா மகளே என அனுப்பி வைத்தார்கள் நம் அம்மா. அப்போது அவர்கள் அறியவில்லை இதுதான் தனது நிரந்தரமான இருப்பிடம் என்று. ஆம், அந்த புனித ஆன்மாதான் சக்தி மீனாகுமாரி கனகராஜ் அம்மையார் அவர்கள். அன்று முதல் மேல்மருவத்தூர் சித்தர்பீடத்தில் முழுமையாக அருள் திரு bangaru அம்மாவிடம் முழு சரணாகதி அடைந்தார்கள். அம்மாவே கதி என வாழ்ந்து வருகின்றார்கள். பெண்களை வைத்தே ஆன்மீகம் வளர்த்த தாய் நம் bangaru தெய்வம் சக்தி மீனாகுமாரி அம்மையார் அவர்களையும் தன் ஆன்மீக வட்டத்தில் முன்னோடியாகவும் முன் மாதிரியாகவும் திகழ வைத்தார்கள். உலகில் எந்த மூலையில் பெண்கள் கண்ணீர் சிந்தினாலும் அம்மா நான் இங்கு இருக்கிறேன் என்பதை எடுத்துச் சொல் என அவர்களை பணித்தார்கள். பெண்களை ஒவ்வொரு படியும் உயர்த்துவதற்காக நம் அம்மா அவர்களின் மூலம் பல்வேறு தகவல்களை இந்த சக்தி உலகத்திற்கு வழங்கினார்கள். அம்மா அவர்களுக்கு வழங்கிய ஒவ்வொரு அருள்வாக்கும் பெண் உலகத்திற்கான அருள்வாக்குகளே. அவை அத்தனையும் சக்தி மீனாகுமாரி அம்மையார் அவர்கள் உணர்ந்து தன் ஒவ்வொரு பிரச்சார தொண்டின் மூலமாகவும் அதனை உலகிற்கு எடுத்துச் சென்றார்கள். தமிழ் இலக்கியவாதி, பல்வேறு இலக்கியங்களையும் இதிகாசங்களையும் புராணங்களையும் சரளமாக கற்றுத் தேர்ந்தவர். சோசியாலஜி, மாஸ் கம்யூனிகேஷன் என பல்வேறு துறைகளையும் கற்றுத்தேர்ந்த பேராசிரியர். பல்வேறு பொறுப்புகளில் இருந்தது மட்டுமல்லாமல் குற்றாலம் ஸ்ரீ Parasakthi பெண்கள் கல்லூரியின் முதல்வராகவும் பணியாற்றியுள்ளார்கள். ஆனால் அம்மா அவர்களுக்கு அதற்கும் மேலான பல பொறுப்புகளை வழங்கி வந்துள்ளார்கள். தொண்டு செய்வதே உன் கடமை என பிரச்சார பணிகளை செய் என ஏவலிட்டு அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அற்புதங்களால் நிரப்பிக் கொடுத்தார்கள்.
சுகாதாரத் தொண்டு, கருவறை தொண்டு, விழாக்களில் தொண்டு, மாவட்ட பொறுப்புகள், கருத்துதான தொண்டு, உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் அம்மாவின் புகழ் பரப்ப சொற்பொழிவுகள், மேடை பேச்சுகள் ஏராளம் ஏராளம். பல்வேறு தொண்டு செய்யும் வாய்ப்புகளை அள்ளி வழங்கினார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தொண்டிற்கும் அங்கீகாரம் வழங்கினார்கள். இத்துணை சிறப்பு பெற்ற ஆன்மா சக்தி மீனாகுமாரி அம்மையார் அவர்கள். நம் அம்மா எத்தனையோ முறை அவர்களுக்கு குங்குமம் வரவழைத்து கொடுத்தார்கள். அவர்களுக்கும் அவர்களின் நெருங்கிய உறவுகளுக்கும் உயிர் பிச்சை கொடுத்தார்கள். குடும்பத்தை சிறப்பாக வளமுடன் வாழ வழிவகுத்தார்கள். அவதார தெய்வத்தின் புகழை இனிக்க இனிக்க தேன் போலவும் அமிர்தம் போலவும் பேசும் வல்லமையை வழங்கினார்கள் நம் அம்மா. அவர்களின் ஒவ்வொரு சொல்லும் நம் அடிமனதில் உள்ள ஏக்கங்களையும் உணர்வுகளையும் தட்டி எழுப்பும். நம்மை அறியாமலேயே கண்ணீரை வரவழைக்கும். நம் bangaru தெய்வத்தின் புகழ் பேச எத்தனை மேடை பேச்சுக்கள், எத்தனை நேரலைகள். அம்மாவின் அவதார திருநாள், ஆன்மீக மாநாடு, தைப்பூச நேரலைகள், எத்தனை எத்தனை சித்தர் சக்தி பீடங்களின் கும்பாபிஷேகங்கள், எத்தனை ஆன்மீக சுற்றுப்பயண பேச்சுக்கள். அது மட்டுமா? பேச்சுடன் உன் சிந்தனை நிற்கவில்லை, எழுத்து மூலமாகவும் பரவட்டும் என அம்மாவின் அற்புதங்களை பறைசாற்றும் சக்தி ஒளி கட்டுரைகள், ஆக்கங்கள், விழா மலர்களில் சிறப்பு ஆக்கங்கள் என பல தொண்டுகள். இங்கே அனைத்தும் பெண்களே பொறுப்பு எடுத்து செய்ய வேண்டும். சக்தி ஒளி வெளியீட்டு பொறுப்பையும் பெண்கள் ஏற்று செய்ய வேண்டும். அதில் குழந்தை வளர்ப்பு, ஆன்மீகத்தில் மகளிர் பங்கு முதலியன பற்றியும் வெளியிட வேண்டும் எனும் அன்னையின் அருள்வாக்கிற்கு இணங்க இன்று Melmaruvathur சித்தர் பீடத்தின் முதல் நாடி பத்திரிகையான சக்தி ஒளியின் ஆசிரியராக bangaru தெய்வம் அவர்கள் சக்தி மீனாகுமாரி அம்மையார் அவர்களுக்கு பொறுப்பை வழங்கியுள்ளார்கள். இத்துணை சிறப்புகள் இருந்தும் நம் சித்தர் பீடத்தில் அம்மாவின் வருகைக்காக காத்திருக்கும் போது சப்தகன்னியர் சன்னதியின் அருகில் உள்ள தூணின் அருகில் குடுகுடு என சிறுபிள்ளை போல ஓடி வந்து வணங்குவதை காணாத சக்திகளே இருக்க மாட்டார்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இல்லறம் தடையல்ல என்பதை தனது இல்லற வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளிலும் சக்தி மீனாகுமாரி அம்மையார் அவர்கள் மகளாக, தாயாக, மனைவியாக, மாமியாராக, பாட்டியாக மட்டுமின்றி சக தோழியாக, பேராசிரியராக, அதிபராக தன் அனைத்து கடமைகளையும் ஆன்மீக ஈடுபாட்டுடன் செவ்வனே செய்து இன்று அம்மாவின் ஆன்மீகத்தில் உயர் சித்திகளை பெற்றுள்ளார்கள். அவர்களை எண்ணி மருவூர் ஆன்மீகம் பெருமை கொள்கின்றது.
இங்கே நான் ஒருவனுக்கு பதவிகள் கொடுப்பது அவன் பட்டம், படிப்பு, பணம், பதவிகளை பொறுத்தது அல்ல மகனே, அவனது பூர்வ புண்ணியத்தின் பலனை வைத்துத்தான் மகனே என்னும் அம்மாவின் அருள்வாக்கிற்கு இணங்க சக்தி மீனாகுமாரி அம்மையார் அவர்களுக்கு சித்தர் பீடத்தில் வழங்கப்பட்ட பொறுப்புகளும் அவரது பூர்வ புண்ணிய பலன்களே. பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனது எழுபத்தி ஐந்தாவது அகவையில் கால்பதிக்கும் நம் சித்தர்பீட பெண் புலவர், சக்தி ஒளி இதழாசிரியர், மருவூர் தொண்டர் சக்தி மீனாகுமாரி கனகராஜ் அம்மையார் அவர்களுக்கு மேல்மருவத்தூர் சித்தர்பீட தொண்டர்களின் சார்பாக அனைவரும் அன்னை ஆதி Parasakthi யை வேண்டி நம் bangaru தெய்வத்தின் அருளாசியுடன் நலமுடனும் வளமுடனும் சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்துகின்றோம். omsakthi.